மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு அருகே மகளிர் சுய உதவிக்குழுவில் 60க்கும் மேற்பட்டோர் பெயரில் 80 லட்சம் ரூபாய் பணம் எடுத்து ஏமாற்றிய பெண் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். சீர்காழியை அடுத்த கீழாத்துக்குடியில் மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள 60க்கும் மேற்பட்டோரின் ஆதார் அட்டைகளை பெற்றுக்கொண்டு அதே கிராமத்தை சேர்ந்த ஐயப்பன் மனைவி பிரியா என்கின்ற பரமேஸ்வரி 80 லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்துள்ளனர். தங்களை ஏமாற்றிய பெண் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தரவில்லை என்றால் விஷமருந்தி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா நெப்பத்தூர் தீவுலேருந்து வந்திருக்கேன். இப்போ எது சம்மந்தமாக வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னாக்கா, மகளிர் சுய உதவிக்குழுவில் எங்கள் ஊரில் குழு தலைவியாக பணியாற்றிய பிரியா என்கின்ற பரமேஸ்வரி அவர்கள் ஐயப்பனும் எடுத்து பணம் கொடுத்து வரவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் மக்களும் நம்பி எடுத்து கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. திருப்பி அவங்க பேரில் எல்லார் பேர்லேயும் பணத்தை பேரில் போட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு இப்போ தலைமறை ஆகிட்டாங்க. நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ள திருவெண்காடு காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கொடுத்து 4 நாள் ஆகுது. இது வரைக்கும் அவங்க எதுவும் ஸ்டெப் எடுக்கலை. அடுத்த கட்டமாக குழுவிலேருந்து வந்து எங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க. குழு பணம் கட்டியே ஆகணும், உங்கள் பேரில் தான்மா எடுத்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி இந்த வயசானவங்க பேர்லலாம் போட்டு எடுத்திருக்காங்க. இவங்கெல்லாம் கட்ட முடியல. அதனால் நாங்கள் ஊர் சார்பாக மனுவை எடுத்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்கிட்ட வந்து ஒரு முறையாக கொடுத்துருக்கோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களுக்கு எங்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறோம். எங்கள் ஊர் மக்களை காவந்து பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் ஊரே மருந்து குடிச்சிட்டு செத்துருவோம்.